Award வாங்க சென்ற இளைஞருக்கு போலீஸ் வைத்த ஆப்பு. அவங்களே நடத்தி கொண்ட அவார்ட் ஃபங்க்ஷன்.
அங்கு வந்த போலீசார் அவரை கைது செய்து அள்ளி கொண்டு சென்று விட்டனர்.
ஃப்ரெண்டு பைக்கில் சாகசம், ஃப்ரெண்டுக்கும் பாய்ந்த கேஸ். திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை சுண்ணாம்பு நகர் தெருவை சேர்ந்த இந்த 20 வயதான தரணீஷ் call me chinna paiyan என்கிற பெயரில் இன்ஸ்டாவில் அடிக்கடி இப்படித்தான் வாகனங்களில் சேஷ்டைகளை செய்து வீடியோ வெளியிடுவாராம். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சிலர் அவார்ட் ஃபங்க்ஷன் என ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதில் இந்த இளைஞர் சாகசம் செய்துவிட்டார் என கூறி அவருக்கு மெடல் போட்டு கௌரவித்து அனுப்பி வைத்ததுதான் அவரை அள்ளி கொண்டு போனவர்கள் போலீஸ். மற்ற வாகன ஓட்டிகளுக்கு தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்துதல், வாகனத்தை வேகமாக இயக்குதல், அபாயகரமான முறையில் இயக்குதல், விபத்தை ஏற்படுத்த வழிவகை செய்தல் என குற்றஞ்சாட்டிய காவல்துறையினர் தரணீஷை கைது செய்ததோடு தரணீஷ் நண்பன் அவருக்கு வாகனத்தை கொடுத்து உதவியதற்காக அவர் மீதும் வழக்கு பாய்ந்ததாக கூறப்படுகிறது.